நிறைய பேரு இந்த தருணத்தை திரும்ப காட்டுங்க, ரீப்ளே போடுங்கன்னு கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ரீப்ளேலாம் கிடையாது. உங்களுக்காக திரும்ப லைவ்லயே அத்தை பூக்குழி இறங்க போறாங்க.
ஐயோ
வாட்ச் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
அத்தை சீக்கிரம் அத்தை. வருங்காலத்துல பூக்குழியில இறங்க போறவங்க எல்லாருக்குமே நீங்க தான் ரோல் மாடல். அத்தை சட்டு புட்டுன்னு இறங்குங்க. எல்லாரும் ஜமீனை பத்தி என்ன நினைப்பாங்க?
சீக்கிரம் அத்தை.
நீ வேற கால் சுடுதுடி. ஐயோ அத்தை இறங்குங்க அத்தை.
போங்க போங்க.
அம்மா, அம்மா
இறங்குங்கன்றல, போங்க அத்தை.
ஐயோ ஐயோ, பாத்து பாத்து, ஏய்
பாத்து.
பாத்தீங்களா?
பாத்து
பாருங்க பாருங்க அத்தை, முகத்தை காட்டுங்க அத்தை.
பாத்து. ஐயோ
அத்தை அத்தை இங்க பாருங்க, இங்க.
ஐயோ, ஏய் வீணா, ஐயோ ஐயோ, என்ன பண்ற?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஹலோ வியூவர்ஸ், இதுதான் இந்த ஃபெஸ்டிவலோட பெஸ்ட் மூமெண்ட்.
ஓ.
பார்த்து ரசிச்ச அத்தனை பேருக்கும் உள்ளன்போட நன்றி சொல்லிக்கிறது உங்களுடைய விருப்பத்திற்குரிய வீணா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், see you then.
அம்மா தள்ளுங்க.
ஏய் வீணா, என்ன பண்ணிட்டு இருக்க?
எத்தனை பேர் பார்த்திருக்காங்க தெரியுமா?
இந்த நேரத்துல லைவ்லாம் தேவையா?
அம்மா.
அவங்க பாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
என்னங்க?
வா, அங்க போய் பார்க்கலாம் வா.